Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரட்சிப்பு என்கிறது ஆவிக்குரிய வாழ்க்கையின் எல்லா காரியங்களுக்கும் ஒரு ஆரம்பமாய் இருக்கிறது. தேவனுடைய தேவைகளை சந்திக்கிற ஆரம்ப நாள் அது. ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இயேசுவுக்கு உங்கள் உள்ளங்களை திறந்திருக்கிறீர்களா? உங்கள் தேவையெல்லாம் சந்திக்கப்படும். உங்களுக்கு ஒரு ராஜா இருக்கிறார். அவர் உங்களை போஷிப்பார், காப்பாற்றுவார், உங்களை விடுவிப்பார், உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வார். அதுக்கு ஆரம்ப நாள் அது. அதுக்கு வழி வந்துருச்சு. இப்போ உள்ள வந்துட்டீங்க, அவர் உங்களுக்கு உள்ள வந்து விட்டார். அதுதான் ரட்சிப்பு. அதன் பிறகு இந்த ராஜாவை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த ராஜாவை அங்கீகரிக்க வேண்டும், இந்த ராஜாவின் சித்தத்தின்படி செய்ய வேண்டும், இந்த ராஜாவின் நோக்கத்தின்படி நடக்க வேண்டும், இந்த ராஜாவுக்காகவே வாழ வேண்டும். இதுதான் முதல்ல காரியம். ரெண்டாவது, சோர்ஸுக்கும் மீன்ஸுக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை நாம் உணர வேண்டும். எப்போதுமே மீன்ஸை சோர்ஸ் ஆக்கி நம்முடைய மனசுல நினைத்துக் கொண்டிருக்கோம் என்றால் அது தவறான காரியம். சோர்ஸ் தேவன். எல்லாரும் சொல்லுவோம், என்னுடைய சோர்ஸ் தேவன். God is my source. மனுஷன் அல்ல, என்னுடைய கம்பெனி அல்ல, என்னுடைய வேலை ஸ்தலம் அல்ல, என்னுடைய முதலாளி அல்ல. God is my source. என்னுடைய கணவர் அல்ல, என்னுடைய மனைவி அல்ல. பாருங்க, இப்படி சொல்லிட்டே போலாம். God is my source. எல்லாரும் சொல்லுவோம், God is my source. உண்மையாகவே தேவன் தான் நம்முடைய ஆதாரமாயிருக்கிறார். எல்லா ஆசீர்வாதத்துக்கும் அவரே ஆதாரமாயிருக்கிறார். இப்படி தேவன் பேர்ல அவர் தான் சோர்ஸ் சொல்லி கண்ணை வைக்கும் போது எந்த மனுஷனையும் நாம் நம்ப வேண்டியதில்லை. நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. ஒரு பெரிய உதாரணத்தை இன்றைக்கு காண்பிக்க போகிறேன். எடுப்போம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஆதியாகமம் 37 2ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு 17 வயதிலே தன் சகோதரனே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடு இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான அங்கிகளை செய்வித்தான். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோட பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். பாருங்க, சில காரியங்களை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். மனுஷனை நம்பி இருக்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சண்டை சச்சரவு பிரச்சனை, இந்த பிக்கல், இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மனுஷனை நோக்கி பார்க்கிறார்கள் ஜனங்கள். அதுதான் காரணம். இங்கே யோசேப்புடைய வரலாற்றை நாம் வாசிக்கிறோம். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் இஸ்ரவேல் அல்லது யாக்கோபுக்கு பிறந்தவன். அவன் கடைசியா பிறந்தவனா இருக்க, முதிர் வயதுல பிறந்ததுனாலே அவனுடைய தகப்பனார் அவனை அதிகமாய் நேசித்தாராம். அவனுக்கு விசேஷமான அங்கியை செய்வித்து அவனுக்கு உடுத்தி மற்ற எல்லா சகோதரரை காட்டிலும் இவனை அதிகமா நேசிக்கிறது போல அவர்களுக்கு தெரிகிறது. இவரும் நேசிக்கிறார் அதிகமா, முதிர் வயதுல பிறந்த பிள்ளை என்று சொல்லி. இப்படி நேசித்ததுனாலே சகோதரர்களுக்கு எல்லாருக்கும் இவனை பார்த்து ஒரு பெரிய பொறாமை பாருங்க. ஏன் பொறாமைன்னா, அப்பா அவரை நேசிக்கிறாரு, என்னை விட அவரை நேசிக்கிறார், என்னை விட அவனுக்கு அதிகமா தருகிறார், சொத்தெல்லாம் அவனுக்கு எழுதி வச்சிருவார் போல இருக்கு, எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துருவார் போல இருக்கு, எனக்கு 100 ரூபா கொடுத்தா அவனுக்கு 1000 ரூபா கொடுப்பார் போல இருக்கு, எல்லாம் அவனுக்கு போய் சேரும் போல இருக்கு. பாருங்க, இந்த ரூட் காஸ், பிரச்சனையினுடைய ரூட் காசை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லாரும் அவருடைய தகப்பனை தான் நோக்கி பார்க்கிறார்கள். இவர் தான் என்னுடைய ஆதாரம், எல்லாம் எனக்கு வரப்போகிற எல்லாமே இவரிடத்துல தான் வரப்போகுது என்று சொல்லி யாக்கோபை அவர்கள் நோக்கி பார்க்கிறார்கள். ஆனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் ஒருவர் இருக்கிறார்ன்றதே அவங்க மனசுல கிடையாது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் இல்லாவிட்டால் இந்த யாக்கோபெல்லாம் எம்மாத்திரம், இந்த யாக்கோபு என்னவா இருக்க முடியும்? இவருடைய ஆசீர்வாதத்துக்கு காரணமே அந்த தேவன் தான். அந்த தேவன் அளவு கடந்த விதத்திலே இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இவர்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் தான் வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லி இருக்கிறார், உன்னை காப்பேன், உன்னை நடத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், ஜாதிகளுக்கு மேல உயர்த்தி வைப்பேன் உன்னை, அப்படின்லாம் எவ்வளவு வாக்கு தத்தங்கள் கொடுத்திருக்கிறார். ஆனா அதெல்லாம் ஒண்ணு இவர்களோட மனத்துல ஏறினது போல தெரியல. தகப்பன் இந்த முதிர் வயதுல பிறந்த இந்த பையனை நேசிக்கிறாரே, யோசேப்பு அதிகமா நேசிக்கிறாரே, அவனுக்கு விசேஷமான அங்கியை கொடுக்கிறாரே. சட்டை துணியில ஆரம்பிக்குது பாருங்க பிரச்சனை. எனக்கு வாங்கி தந்ததை விட காஸ்ட்லியா வாங்கி கொடுத்திருக்காரு அவருக்கு, எனக்கு கொடுத்ததை விட அதிகமா செஞ்சிருக்கிறாரு. குடும்பம் குடும்பமாக, வீடு வீடாக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் பாருங்க இந்த நாட்டுல. இந்த நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா நாடுகள்லயும் இருக்குது. ஏன் பிரச்சனைன்னு சொன்னா, ஜனங்கள் எல்லாரும் கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே இந்த பிரச்சனை இருக்குது. ஏன் என்று சொன்னால், அவர்களுக்கு மனுஷன் தான் ஆதாரம், மனுஷனை சோர்ஸ் அவர்கள் நினைக்கிறார்கள். எனக்கு கிடைக்க போறதெல்லாம் இங்கிருந்து கிடைக்க போகுதுன்னு நினைச்சிட்டு அப்படி கொஞ்சம் பசையான அப்பாவை இவங்க ஐஸ் வச்சு அவர் அப்படியே சூழ்ந்து கொண்டு அவர் அன்பால அப்படியே அவரை அன்புல அப்படியே பாதுகாத்துக்கிறாங்க, வளையம் போல போட்டுக்கிட்டு. நான் சொல்றது எல்லாருக்கும் விளங்குன்னு நினைக்கிறேன். இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகமா இருக்குது. அப்பாவை விட்டுறக்கூடாது. இன்னும் கேட்டா சில வீடுகள்ல சண்டையே நடக்கும். அப்பா எங்கிட்ட இருக்கணுமா, உங்ககிட்ட இருக்கணுமா? அப்பாட்ட ஒண்ணு இல்லைன்னா யாரும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா அப்பாட்ட நிறைய இருக்கிறதுனால இப்ப சண்டை. அவர் எங்கிட்ட இருக்கணுமா, உங்ககிட்ட இருக்கணுமா, யார்கிட்ட இருக்கணுங்கிறதுல ஒரு பெரிய சண்டை. ஏன்னா அவருக்கு நிறைய இருக்குது. அவர் அதை புரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, இந்த பயல்களுக்கு ஒண்ணுமே தரக்கூடாது, நம்ம கிட்ட ஒண்ணு இல்லைன்னா இவன் யாரும் நம்மளை வச்சுக்கவே மாட்டான், நம்மளே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவனை பம்பரம் மாதிரி நம்மளை சுத்தி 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 ஓட வைக்கணும் இவனை அப்படின்னு சொல்லி குடும்பங்கள் நடக்கிற விஷயத்த சொல்றோம் பாருங்க.
இதனாலதான் அவ்வளவு குடும்பங்களையும் சண்டையும் தகராறும் பிரச்சனையும் போட்டியும் வெறுப்பும் பகையும் உண்டாகிறதுக்கெல்லாம் காரணமே இதுதான். காரணம் வேற ஒண்ணும் இல்ல, சொத்து தகராறும்பாங்க, இதும்பாங்க, அதும்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ஆதாரம் இவர் தான், இவரை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் சேர்ந்து இந்த ஆதாரத்தை பிடிச்சு இந்த ஆதாரத்திலிருந்து எப்படி கறக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பிரச்சனைக்கு காரணம். அதுதான் அங்க நடக்குது பாருங்க. யோசேப்பின் மேல ஒரு பெரிய பகை. இவனை கொஞ்சம் அதிகம் நேசிக்கிறாருன்னு உடனே மற்றவன் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டான். அவன் எல்லாம் ஒரு பார்ட்டி ஆயிட்டான், இவன் தனியா ஆயிட்டான் பாருங்க. அவன் எல்லாம் ஒரு லூசர் மாதிரி நினைக்கிறான். நமக்கு தான் இழப்பு, நமக்கு தான் நஷ்டம், இந்த பையன் அதிகமா நேசிக்கிறார், இவனு கொடுத்துருவாருன்னு சொல்லி ஏகப்பட்ட பகையை தங்களுடைய உள்ளங்களிலே அவர்கள் வளர்த்து வந்தார்கள். பகை உண்டாகிவிட்டது குடும்பத்திலே. எல்லாத்துக்கும் காரணம் மனுஷனை ஆதாரமாக எண்ணி பார்ப்பது. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். அதே அதிகாரத்தில் 24ஆம் வசனம். அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய் இருந்தது. அவனை எப்படியாவது அவனை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி அவனை கூட்டு போய் அவனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லி பார்த்தார்கள், கொன்று போட வேண்டும் என்று பார்த்தார்கள். ஆனால் அவர்களுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வந்து, சரி இந்த குழியிலேயாவது போட்டுருவோம், இவனை சாகட்டும்னு சொல்லி ஒரு குழியில படுகுழியில தள்ளுகிறார்கள். அங்கே தள்ளி விட்டார்கள். தள்ளிவிட்டு அவர்கள் நினைச்சாங்க இவன் தொலைஞ்சான்னு சொல்லி. ஆனால் அதன் பிறகு நடந்தது என்ன என்று தெரியும். 28ஆம் வசனத்தை பார்ப்போம். அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். அந்த வழியா வர்ற மீதியானியர் அவர்கள் அந்த வழியா வந்து இவன் அதுல இருந்து எடுத்து, அந்த காலத்துல வேலைக்கு அடிமைகளை கொள்ளுகிற காலமா இருந்தது. அவர்கள் என்ன பண்ணாங்க, இவன் நல்ல விலை தேருவான் போல இருக்கு பையன், ஆள் ஜோரா இருக்கான்னு சொல்லி அவனை எடுத்து, அவன் வியாபாரிங்க பாருங்க, அவன் வியாபார நோக்கத்தோட பாக்குறான், இதை வச்சு நாலு காசு பண்ணுவோமேன்னு சொல்லி இவனை கொண்டு போய் 20 காசுக்கு அவனை விற்று போட்டார்கள். அவன் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். அங்கே கொண்டு போய் அங்கே அவன் வைக்கப்பட்டான், அடிமையாக்கப்பட்டான். பாருங்க, அடிமைன்னு சொன்னா பாருங்க எப்பேற்பட்ட ஒரு நிலையிலிருந்து என்ன நிலைக்கு வந்துட்டான் பாருங்க. ஆனா யோசேப்பை பற்றி ஒரு பெரிய விசேஷம் என்னவென்றால், யோசேப்பு பற்றி ஒரு நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. அவனை பற்றி ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவன் தேவனையே தன்னுடைய மனதில் வைத்திருக்கிறான், தேவனை தன்னுடைய ஆதாரமாக எண்ணுகிறான், தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு மனுஷனாய், தேவன் பேரிலே தன்னுடைய கண்களை வைக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தான். யாக்கோபு இவருக்கு ஆதாரம் அல்ல. அதெல்லாம் பின்னால் அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய தகப்பனாகிய யாக்கோபு அவனுக்கு ஆதாரம் அல்ல. இன்னும் கேட்டா யாக்கோபுக்கு ஆகாரம் கொடுக்கிறவனாக இவனை கர்த்தர் மாத்த போகிறார். கவனிச்சீங்களா? எல்லாம் யாக்கோபு கிட்ட இருந்து எவ்வளவு வரும்ன்றதுலதான் சண்டையை ஆரம்பிச்சது. அதனாலதான் அவனை குழியில தள்ளினாங்க. ஆனா இங்க ஒரு வித்தியாசமான ஒரு குமாரனை பார்க்கிறோம். இவன் தேவனை நம்புகிற ஒரு குமாரன், ஒரு பையன்.
இவன் எப்படி இருக்கிறான்? எங்க அப்பாட்ட இருந்து எனக்கு எவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு புடுங்கலாம், எவ்வளவு மத்தவனை ஒளிச்சு கட்டிட்டு நம்ம எவ்வளவு இங்க காசு பார்க்கலாம்னு எண்ணுகிறது இல்ல. தேவன் பேர்லயே அவன் கண்களை வைத்திருக்கிறதுனால, தேவனுக்காகவே அவன் வாழ்ந்ததுனால, தேவனுக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு வாழ்க்கையா இருந்தபடினாலே, தேவனோடு கூட ஒரு உறவு பாருங்க. அந்த காலத்துல அவன் நிறைய சொப்பனங்களை காணுகிறான். அந்த சொப்பனங்களுக்கு அர்த்தங்கள்லாம் அவனுக்கு விளங்குகிறது. கர்த்தர் அவனோடு பேசுகிறார், கர்த்தரோடு இவன் பேசுகிறான். பெரிய ஐக்கியம் இவனுக்கும் தேவனுக்கும் இடையே. இவன் தேவனை நம்பி இருக்கிற ஒரு மனுஷனா இருக்கிறான். ஆகவே கர்த்தர் என்ன பண்ணாரு? அப்பா மீதி பேரெல்லாம் சண்டை போட்டு இந்த சொத்துக்காக இந்த காசுக்காக உன்னை இப்படி எல்லாம் இப்படி படுகொலியில தள்ளி அடிமையெல்லாம் ஆக்குனாங்க. ஆனா நான் உன்னை வேற விதமா ஆக்குறதுக்கு மனசு வச்சிருக்கேன். உன்னை தகப்பனையும் உன்னுடைய தகப்பன் வீட்டாரையும் அவங்க சொத்தெல்லாம் கிடக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் போஷாக்கு உண்டு பண்ணும்படியாக, அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக அப்பேற்பட்ட ஒரு உயர்வை உனக்கு உண்டு பண்ண போறேன். உனக்கு ஒரு காசு அள்ளி காசு கூட அவங்கள்ட்ட இருந்து வரலன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு கொடுக்கத்தக்கவனாக உன்னை மாற்ற போகிறேன்னு கர்த்தர் அவனை மாற்றினார் பாருங்க. இதுதான் பெரிய வித்தியாசம் உலகத்தானுக்கும் ஆவிக்குரிய மக்களுக்கும். உலகத்தார போல நம்ம வாழக்கூடாது. உலகத்தார் அப்படி இருக்கிறாங்க, அவர் மனசெல்லாம் மனுஷன் பேர்ல தான் இருக்குது. அதனாலதான் இந்த உலகத்துல இருந்து ஐஸ் வைக்கிறது எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே ஆளை போட்டு ஒரு வழி ஆக்குறது. அது என்ன ஒரு நோக்கத்தோட அதை செய்கிறார்கள். ஆனால் யோசேப்பு தேவனை நம்பி இருந்தான், தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருந்தான். அவனை கர்த்தர் இவர்களுக்கு கொடுக்கும்படியாக அப்பேற்பட்ட ஒரு மனுஷனாக, தன்னை போல மற்றவர்கள் கொடுக்கிறவனாக தேவன் அவனை உண்டு பண்ணினார்.